வணக்கம். இன்றைய Baakiyalakshmi சீரியலில் நடந்த பரபரப்பான சம்பவங்களை விரிவாக பார்க்கலாம். சுதாகர் பாக்கியாவின் ரெஸ்டாரண்ட் மீது உரிமை கொண்டாடி பாக்கியாவை வெளியேற சொல்லி மிரட்டுகிறார். இந்த ரெஸ்டாரண்ட் இனி எனது சொத்து என்று கூறி பாக்கியாவை அவமானப்படுத்துகிறார். இதை பார்த்து பாக்கியா அதிர்ச்சியடைந்தாலும் அமைதியாக வெளியேற முடிவு செய்கிறார். பாக்கியாவின் நிலையை பார்த்து மனம் நொந்த செல்வி, அக்கா, நீ கவலைப்படாதே, நீ மறுபடியும் உழைத்து வெற்றி பெறுவாய் என்று உற்சாகம் அளிக்கிறார். மேலும் கோபியையும் ஈஸ்வரியையும் நேரடியாக சந்தித்து பாக்கியாவுக்கு நடந்த அநியாயத்தை கேள்வி கேட்கிறார். பாக்கியா, இந்த ரெஸ்டாரண்ட் எனது அடையாளம், நான் மறுபடியும் உழைத்து புதிய ரெஸ்டாரண்ட் தொடங்கி வெற்றி பெறுவேன் என்று உறுதியுடன் கூறுகிறார். சுதாகரின் சதியும் குடும்பத்தினரின் ஆதரவு இல்லாமையும் பாக்கியாவை தடுக்க முடியவில்லை. பாக்கியா தனது தைரியத்தால் மீண்டும் வெற்றி பெறுவாரா? செல்வியின் ஆதரவு பாக்கியாவின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துமா? இந்த கேள்விகளுக்கான பதில் அடுத்த எபிசோட்ல தெரிந்து கொள்ளலாம். இதுதான் இன்றைய Baakiyalakshmi சீரியலின் முக்கியமான திருப்பங்கள். மேலும் சுவாரஸ்யமான திருப்பங்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.